அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே, நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் எங்களது அன்புக்குரிய எம் ஆர் காந்தி அவர்களே, இந்த நிகழ்வில் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அனைத்து பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செங்கல்பட்டு மாவட்டத்திலே தான் திருக்கழுக்குன்றம் ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் திருமலையாபுரம் பிரசன்ன வெங்கடேச பெருமாளுடைய புண்ணிய பூமி இது அருள் பாலிக்கின்ற இடம். மதுராந்தகம் ஏரியில் ஏரி காத்த ராமர் அருள் பாலிக்கின்ற இடம். நீர்நிலைகளை இந்த நிகழ்வில் சிறப்பான முறையில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை பார்த்தால் எனக்கு ஒன்று மட்டும் நிச்சயமாக தோன்றுகிறது. இது சாதாரண கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல, இது எல்லாம் தானாக கூடிய கூட்டம் என்பதை எடுத்துக்காட்ட இந்த கூட்டமாக இந்த கூட்டம் இருக்கிறது. இது தேர்தலுக்கான அச்சாரமாக இந்த கூட்டம் கூடியிருக்கிறது. திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக கூடியிருக்கிற கூட்டம் தான் இன்றைய கண்முன்னே பல்லாயிரக்கணக்கான பேர் இந்த பகுதியில் கூடியிருக்கிறார்கள். அதற்குத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அன்பை பெற்றவர், புரட்சித் தலைவருடைய அன்பை பெற்றவர், புரட்சித் தலைவருடைய எம்ஜிஆருடைய ஆட்சியும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியும் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக ஆட்சியாக மாறி மாண்புமிகு நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களும் அண்ணன் இபிஎஸ் அவர்களுமாக சேர்ந்து ஏற்பாடு பண்ணிய கூட்டம் தான் இந்த கூட்டணி. இந்த கூட்டணி நிச்சயமாக ஆட்சி மாற்றத்திற்கு அச்சாரமாக விளங்கப் போகிறது. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் என்று சொன்னால் நீர்நிலைகளில் செங்கல் நீர் பூக்களால் நிறைந்திருந்ததால் இது செங்கல் நீர்பட்டு என்ற பெயர் உருவாகி பின்னாளில் மருவி செங்கல்பட்டாக மாறியது என்பது என்று வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது வரலாறு திராவிட மாடல் ஆட்சியை திரும்ப எடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரப்போகிறது. இங்கே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. பாதாள சாக்கடை பணிகளை ஒழுங்காக செய்யாதால் இங்கே தெருக்களில் கழிவு நீர் தேங்கி இருக்கிற பிரச்சனைகள் இருக்கிறது. நீர்நிலைகளில் பூக்களுக்கு பதிலாக குப்பைகளை மிதக்குது. பல்லாவரம் கழிவுநீர் கலந்த குடிநீர் குடிச்சு மூணு பேர் அப்பாவி பேர் இறந்து போயிருக்கிறார்கள். திமுக அமைச்சர் திரு அமைச்சர் வந்து ஃபுட் பாய்சன் அதே மாதிரி தான் குடிநீர் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மக்கள் மேலே பழிய போட்டாங்க.
அமைச்சர் திரு மா சுப்பிரமணியனும் துணை முதலமைச்சர் உதயசூரியன் அவர்களும் பிறந்தநாள் விழா தான் சிறப்பாக கொண்டாடுகிறார்களே தவிர தமிழக மக்களுக்காக எந்த நிகழ்வும் இங்கே இல்லை. அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை தாம்பரம் மாநகராட்சியில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுதெல்லாம் கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராய சாவு அறுபத்தைந்து பேர் இறந்து போனார்கள். கரூரிலே நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனார்கள். ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு போகாத கால்கள் கரூருக்கு மட்டும் ஏன் போகிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மக்கள் எல்லோரும் முடிவெடுத்து விட்டார்கள், இந்த ஆட்சி மாற்றம் வேண்டும். கரூரில் நடந்த சம்பவத்திற்கு இரவோடு இரவாக முதலமைச்சர் இரவோடு இரவாக வந்தார்கள். இரவோடு இரவாக வந்து எல்லா பாடிகளையும் நாற்பத்தி ஓரு உடல்களையும் உடனடியாக அவர்கள் பரிசோதனை செய்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணியது ஏன் என்று இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தமிழக பிரச்சனைகள் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இன்றைக்கு தமிழகத்தில் தமிழக அரசு பதில் சொல்லியாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவு மிக மோசமான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே தமிழகத்தின் தலைநகராக சென்னைக்கு அருகிலிருந்தும் சொல்லிக் கொள்ளும்படி எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களையும் பெறாத இந்த செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு எத்தனை ஆத்திரம் இருக்கும். உங்க மாவட்ட மக்களின் குரலை இப்பொழுது கேட்கலாமா? இந்த வீடியோவில் இந்த மாவட்ட மக்களின் குரல் எத்தனை குறைகள் இருக்கிறது இப்பொழுது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.